நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை குறித்து ரப்புல் ஆலமீன் அவருடைய திருமறையிலே சொல்லுகிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியான பிரார்த்தனையை பிரார்த்தித்தார் தெரியுமா? இறைவா, வகுஃபிர் லி அபி, என் வாப்பாவை நீ மன்னித்து விடு, இன்னஹு கான மினத் தால்லீன், அவர் வழிகெட்டு போனவர்களில் உள்ளவராகிவிட்டார், என் தந்தையை நீ மன்னித்து விடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தைக்காக வேண்டி பிரார்த்தித்தார். அப்ப நாளை மறுமையில் வாப்பாவுக்காக வேண்டி துஆ செய்து விட்டார், நீ மன்னிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை சொல்லிவிட்டார். அல்லாஹு தஆலா தொடர்ந்து சொல்லுகிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து பிரார்த்தனை எப்படி தெரியுமா? இறைவா, என்ற வாப்பா வழிதவறி இருக்கிறார், என்ற வாப்பாவை நீ மன்னித்து விடு. வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், எழுப்புகின்ற அந்த மறுமை நாளில் என்னை இழிவாக்கி விடாதே, என்னை இழிவுபடுத்தி விடாதே. என்ற வாப்பா இன்னொரு நரகத்திற்குரியவராக இருந்து நான் சொர்க்கத்திற்குரியவனாக இருந்தால் அப்படி ஒரு இழி நிலையை நீ எனக்கு தந்து விடாதே, என்ற வாப்பாவை நீ மன்னித்து விடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். அன்புள்ள சோதரர்களே, நாளை மறுமையில் பெற்றோர் சுவனவாதியாக இருந்து பிள்ளைகள் நரகவாதியாக மாறிவிட்டால் அந்த நாளின் அது ஒரு இழிவு. அதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலேயே அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், இறைவா வலா துஹ்ஸினி, என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே, என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே நாளை மறுமையில் என் வாப்பாவை மன்னித்து விடு என்கிறார். அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் என்ன செய்ய போகிறான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு முன்னால் நாம் எல்லாம் நினைத்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸில் நாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தொடக்கம் மறுமை நாள் வரைக்கும் அத்தனை மனித சமூகமும் அங்கு நிற்க போகிறது. நான் எங்கே என் பிள்ளையை தேடுவது? அந்த பெரும் கொண்ட கூட்டத்துக்கு மத்தியில் நான் எங்கே என் தந்தையை தேடுவது? நான் எங்கே என் மனைவியை தேடுவது? நான் எங்கே என் உறவுகளை தேடுவது என்று நினைத்து விடாதீர்கள். அந்த அந்த சமூகம் அந்த அந்த சமூகத்தோடு தான் இருப்பார்கள். நாமெல்லாம் அந்த மறுமை நாளில் நாமெல்லாம் ஒரே இடத்தில் தான் இருக்க போகிறோம். என்னை கொண்டு போய் இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியில், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் கொண்டு போய் வைத்து விடுவதில்லை. என்னை கொண்டு போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தாரோடு சேர்த்து விட போவதில்லை. நாம் வாழுகிற காலத்தில் எங்களோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ இவங்க தான் ஒன்றாக மறுமையில் இருக்க போகிறவர்கள். அந்த நாள் அதுதான் தான் கடும் கடுமையான கொடூரமான நாள். நாம் சக நண்பர்களுக்கு அது இது செய்திருப்போமே, அப்பொழுதெல்லாம் இவன் என்ன பிடிச்சிருவானோ இவன் என்ன பிடிச்சிருவானோ என்கிற பயமும் பதட்டமும் அந்த நேரத்தில் இருக்கும்.
பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையை அல்லாஹு தாலா நரகத்திற்கு போட போகிறான். அல்லாஹு தாலா நரகத்திற்கு போட போகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? யா ரப், இறைவா, இன்னக வஅத்தனி அல்லா துஹ்ஸினி யௌமல் யௌம யுபஅஸூன். இறைவா, மறுமையுடைய நாளில் என்னை நீ இழிவுபடுத்த மாட்டாய் என்று நீ எனக்கு வாக்களித்தாய் இறைவா. என் வாப்பாவை நரகத்துக்கு போட போறாயே, என்னுடைய தந்தையை நரகத்திற்கு போட போறாயே, நீ எனக்கு வாக்களித்து விட்டாய் இறைவா, என்னை மறுமையில் இழிவுபடுத்துவதில்லை என்று நீ வாக்களித்து விட்டாய் இறைவா. இதோ என்னுடைய தந்தை நரகத்திற்குரியவராக மாறப் போகிறார். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமாம்? அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமாம்? அவர் கேட்ட பிரார்த்தனை அல்லவாம். யாருடைய பிரார்த்தனையும் அல்லாஹு தஆலா அங்கீகரிக்காமல் இருப்பதே இல்லை. ஒரு மோமின், ஒரு முஸ்லிம் கேட்கிற பிரார்த்தனைகளில் பாவத்திற்கும் உறவுகளை துண்டிப்பதற்கும் அல்லாமல் மற்றைய நன்மையான விடயங்களில் கேட்குகின்ற பிரார்த்தனை ஒவ்வொன்றையும் அல்லாஹு தஆலா அங்கீகரித்தே தீருவான். எவனுடைய யாருடைய எந்த மூமினுடைய பிரார்த்தனையும் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதில்லை. நாளை மறுமையில இந்த உலகத்தில் அவர் கேட்டுவிட்டார். ஆனால் அவருடைய வாப்பாவுடைய நிலை என்ன? ஒரு முஷ்ரிக், இணை வைப்பாளர். இணை வைத்தவர் நாளை மறுமையில் நிரந்தர நரகத்திற்கு சொந்தக்காரர். அதனால் இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிலையை பாருங்கள். பாப்பா மகன் சொர்க்கவாதியினுடைய அணியில், தந்தை நரகத்தின் அணியில் இருக்கிறார். அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், இறைவாம், நீ எனக்கு வாக்களித்தாய், என்னை இழிவுபடுத்துவதில்லை என்று வாக்களித்து விட்டாய். இதை விட என்ன இழிவு வேண்டும்? இதை விட பாப்பாவை நரகத்துக்கு அனுப்பி என்னை சொர்க்கத்துக்கு அனுப்புகின்ற இந்த இழிவை விட வேறு என்ன இழிவு? அவர் கேட்கிறார், நீ எனக்கு வாக்களித்து விட்டாய், என்னை இழிவுபடுத்துவதில்லை என்று நீ வாக்களித்து விட்டாய் இறைவா என்று சொல்லுகிற நேரம் அல்லாஹ் எடுக்கிற முடிவை பாருங்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை வாப்பா மகன் முகம் முகம் பார்க்கிற நேரம் வாப்பா நரகத்துக்கு தூக்கி எறியப்படுகிறார் என்றால் எந்த பிள்ளையுடைய மனம் அதை சகித்துக் கொள்ளும்? எந்த பிள்ளையுடைய மனம் அதை பொருந்திக் கொள்ளும்? ஏலாது முகத்தை பார்த்து நிற்கவே நரக குழிக்குள்ள விழுறாண்டால் அதை போன்ற இழிவும் இல்லை, அதை தாங்கிக் கொள்ளுகின்ற மனோநிலையும் பிள்ளைகளுக்கும் இல்லை. பெற்றோர்கள் நரகம் செல்லுவார்களே ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த நிலையும் இல்லை. பிள்ளைகள் நரகம் செல்லுவார்கள் ஆனால் பெற்றோர்களுடைய மனோநிலையும் அப்படி இல்லை. அந்த நேரம் என்பது மிகவும் கஷ்டத்திற்குரிய ஒரு நேரம்.
அப்ப அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான் தெரியுமா? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை மோத்தை பார்த்துட்டு நரகத்துக்குள்ள விழுற தாங்கிக் கொள்ள முடியாது தானே. அப்படியே நில், வாப்பாவை வாப்பாவாக அல்லாமல், இவருடைய தந்தையின் தோற்றம் அல்லாமல் ஒரு மிருகத்தின் கழுதை புலியுடைய உருவத்திலே இறைவன் மாற்றி நரகத்திற்கு போட்டு விடுகிறான். இப்ப மிருகமாச்சே, வாப்பா இல்ல தானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னால் வாப்பா போடப்பட்டார் என்ற மனோநிலை இல்லையே, ஏதோ ஒரு மிருகம் போடப்பட்டு விட்டது. ஆனால் இறைவனுடைய பார்வையில் அவர் தந்தை, அவருடைய தந்தை தான். ஆனால் இவருடைய மனம் புண்படக்கூடாது என்பதற்கு, இவரை அந்த இடத்தில் இவரை இழிவுபடுத்தி விடக்கூடாது என்பதற்கு இறைவன் அந்த நிலையை மாற்றி உருவத்தையே மிருகத்தின் உருவமாக மாற்றி நரகத்தில் போட்டு விடுகிறான் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், நாளை மறுமையில் இதை விட மிக பயங்கரமான இழிவு இருக்காது. நான் ஒருவர் பாப்பா ஒரு அணியில், பிள்ளை ஒரு அணியில் நரகத்திற்குரியவராக இருந்தால் எப்படி எங்களால் தாங்கிக் கொள்ள முடியும்? அன்புள்ள சோதரர்களே, அப்படியானால் அல்லாஹ் அதற்காக வேண்டி முன்கூட்டியே சொல்லிவிட்டான், நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நீங்கள் நரகத்தை விட்டும் காத்து கொள்ளுங்கள், பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு அறிவுரை சொல்லி அதனுடைய அகோரத்தையும் இறைவன் சொல்லிவிட்டான்.